சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து மூணு ஏக்கர் புஞ்ச நிலம் சார். சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு பாருங்கள், புஞ்ச நிலம், free E B service sir. Sir நம்மளுக்கு இந்த வரப்பு இருக்குல்ல, அதுதான் நம்மளுக்கு பவுண்ட்ரி. சைட்டு பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக இருக்கும். அப்படியே பாருங்கள் சார், ஒரு ரவுண்டு அப்படியே ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். அந்த மாடு இதில் தென்னை மரம் இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தான். அங்கே கிணறு சர்வீஸ் இருக்குது. பக்கத்தில் ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணியிருக்காங்க, தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க சார். ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அவங்க சைட்டுக்கு ஃபென்சிங் போட்டிருக்காங்க, நம்ம சைட்டுக்கு பக்கத்து சைட்டு. அப்படியே பாருங்கள் சார், ஒரு ஸ்கொயர் நம்மளுது தான் சார் இது. சார் அது வரப்பு தெரியுதுல, அதுதான் சார் நம்ம பவுண்ட்ரி. அது பைக்கு நிற்கிது பாருங்கள், அது தென்னை மரம் தான் நம்மளுக்கு பவுண்ட்ரி, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பவுண்ட்ரி. ஃப்ரண்டேஜ்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு நூற்றி ஐம்பது அடி கிடைக்கும் சார் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் அடி. அப்படியே பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக இருக்கும் நம்மளுக்கு. பியூர் புஞ்ச land sir, service free E B service. பாருங்கள் சார், நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சைட்டு ஃப்ரண்டேஜ் இது நம்மளுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான சைட்டு சார் இது. நம்மளுக்கு தாம்பரத்துலேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர்லேயே கிடச்சிருக்கு சார் சைட்டு. ஒன் ஹவர் தான் ட்ராவல். நம்ம சைட்டுக்கும் தாம்பரத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன் ஹவர் தான் ட்ராவலு சார். பாருங்கள் சைட்டு பாருங்கள் எப்படி இருக்குது, புஞ்ச லேண்டு சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க சார். மொத்தம் மூணு ஏக்கர் சார். சார் நம்ம தாம்பரம் பக்கத்தில், நம்ம மேக்ஸிமம் நம்ம காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்கு உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த பட்ஜெட் நார்மலான பட்ஜெட் சார். நம்மளுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸோடு வந்துருக்குது. ஒரு பத்து தென்னை மரம் இருக்குது நம்ம சைட்டில். பாருங்கள், எல்லா லைனுக்கும் பைப் லைனு போட்டிருக்காங்க சார். கிணறு பாருங்கள், கிணறு காட்டுற பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு தொட்டி சார், கிணறு ரவுண்டு கிணறு சார். சார் பாருங்கள், படியெலாம் வச்சு கிணறு எப்படி இருக்குது பாருங்கள் சார். நல்ல ஒரு சைட்டு. சைட்டை வந்து பாருங்கள், சைட்டு பிடிச்சிருந்தா சைட்டை விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு பேசி வாங்கி தரேன். கண்டிப்பாக முப்பத்தஞ்சுன்றது ஃபைனல் ரேட்டு கிடையாது சார். உட்காந்து பேசி கம்மி பண்ணலாம். நீங்கள் டைரெக்டாக வாங்க, சைட்டை பாருங்கள். பார்த்துட்டு நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம் சார். சார் அந்த தென்னை மரத்துக்கு கீழே இருக்குது ஒரு துண்டு நம்மளது கிடையாது சார். பாருங்கள், அந்த வீட்டிலேருந்து ஸ்ட்ரைட் இருக்கிற துண்டு நம்மளுக்கு கிடையாது. அங்கே தென்னங்கன்று இருக்குங்களே, அந்த தென்னங்கன்னுலேருந்து தான் நம்மளுக்கு பவுண்ட்ரி ஸ்டார்ட் ஆகுது சார். இந்த வரப்பு சார், தென்னங்கன்று பக்கத்தில் ஒரு வரப்பு, அப்படியே ஒரே ஸ்கொயராக இருக்குது சார் நம்மளுக்கு சைட்டு. சார் சைட்டு தார் ரோட்டு மேலேயே இருக்குது. நம்மளுக்கு சிட்டி பக்கத்தில் இருக்குது, பக்கத்தில் வில்லேஜெலாம் இருக்குது. நம்ம பஸ்ஸு ரூட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது சார் சைட்டு, ஒரே ஸ்கொயர் சார். சைட்டை வந்து நேராக பாருங்கள்.